ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா.
மகிழன்
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் அக்கா என்னக்கா கீரமங்கலம் போலையா, நீங்க போய் அழைக்க அவங்களை ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது நீங்க ஏன் இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கான ஆன்சர் நாங்க போன வீடியோலேயே சொல்லியிருப்போம். என்ன ராமா, போ நிறைய பேர் திருப்பி கேட்டீங்க. அந்த வீடியோ கீழே லாஸ்ட்டாக நான் போட்ட வீடியோ கீழேயே நீங்க போலையா போலையா நீங்க ஏன் வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டீங்க. நாங்க வந்து நாளைக்கு ராமனோட மருமகனை பாக்குறதுக்காண்டி போறோம்.
கீரமங்கலம்
ராமனோட மருமகன் எங்களோட மருமகன், அவனை பாக்குறதுக்காண்டி போறோம். நாங்க மட்டும் போல, அவங்களோட அப்பத்தா வரார்கள். நம்ம யாரை பார்க்க போற?
ஆமா, செல்லப்பேரன் பார்க்க போறோம்.
செல்ல பேரன், கடைக்குட்டி பேரனை பார்க்க போறாங்க.
கடைக்குட்டி இல்லை அப்படி சொல்லாது.
அவர் சொன்னா எங்க அத்தா
அப்படி சொன்னால் எங்கள் அம்மா வந்து உங்களுக்கெல்லாம் பிள்ளை பிறக்காதா அப்படின்னு சொல்லி சண்டை போடுது.
அவனே கடைசியா இருக்க கடைக்குட்டின்னு சொல்றீங்க, உங்களுக்குலாம் பிள்ளை பிறந்தா உங்க பிள்ளைங்க தானே கடைக்குட்டி அப்படின்னு சொல்லி திட்டினாங்க அன்னைக்கு. அதுக்காக ராமேஸ்வரம் நாளைக்கு நாங்க அங்க போறோம். அதுக்கு முன்னாடி சில பல ஷாப்பிங்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்ல, அதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னமோ சொல்ல வந்தேன், இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்து நாளைக்கு உங்களுக்கு ரிவீல் பண்ணுவோம். நாளைக்கு இல்லை நாளை மறுநாள். அதை விட இன்னொரு ஸ்பெஷலான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது நம்ம லைஃப்ல. நாங்களே எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது, நடந்துட்டு இருக்கு. நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அது எல்லாமே கூடிய விரைவில் அப்கமிங் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நாளைக்கு ஒரு சூப்பரான விஷயம், இந்த விஷயத்துக்காக தான் இன்னைக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அந்த விஷயம் நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் ரிவீல் பண்ணுறோம். நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாள். நாளைக்கு நாங்கள் வந்து கீரமங்கலம் போனோம், நாளைக்கு ரிவீல் பண்ண முடியாது. நாளை கழிச்சு உங்களுக்கு அது என்ன விஷயம் என்ன என்னன்றதை ரிவீல் பண்ணுறோம். இப்போ நாங்கள் போய் ஷாப்பிங் பண்ணுறது அந்த வேலைங்களெல்லாம் நீங்கள் பாருங்கள். என்ன ட்ரெஸ் எடுக்கிறோம் எங்கள் மருமகனுக்கு அப்படின்றத பாருங்கள். அப்புறம் மஞ்சு சில பல திங்ஸ்லாம் வாங்கிட்டு வாங்க நீ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். அதையும் அப்படியே வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு வரலாம். வரும்போது ராம எங்களோட இருக்க மாட்டார், ஏன்னா அவர் வந்து விளையாட போகிறதுக்காண்டி சீக்கிரமாக வந்துடுவார். அதனால் நாங்கள் ஆட்டோவில் தான் வரணும். வர எங்கள் என்னென்ன வாங்குறோன்றதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
மஞ்சு வந்து ரெட் கலர் தான் கேட்டா. ரெட் கலரே எடுத்து வச்சு தெரியுதா? ஓகேயா? நல்லா இருக்கா? வேற எடுப்பா.
ம். பெருசாக தெரியுது.
பெருசா அதே சைஸ் தான்.
குட்டி அதே சைஸ் தான்.
ம்.
உனக்கு எது வேணும்னு பாரு.
போனு
செவத்த பிள்ளையா
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அந்த
கை இருக்கா?
அவ கை வச்சானே கேட்டாங்க.
அது தெரியுமா? ட்ரெஸ்ஸு ரொம்ப கரெக்டாக இருக்குங்க.
பிறந்த குழந்தைக்கு கரெக்டாக இருக்கும்.
இதுல எல்லாமே இருக்குமா? அந்த கிளவுஸ் இருக்கு, குள்ளா இருக்கு.
வேறு கலர் இருக்குங்களா?
எல்லாமே இருக்கும்.
ம்.
இன்னும் இல்லை, பால் டப்பா சோப்புலாம் இருக்கு, எடுத்து தருவாங்க.
அதெல்லாம்
இது அழகா இருக்கு. வேணாம்.
வேறு கலர் பாருங்க.
இந்த நீ எடு, நீ எடுப்பேன். இப்படி எடு. நல்லா இருக்காமா?
சூப்பர்.
வேற கலர் ஒன்றும் மங்களா இருக்கு.
கலர் தெரியலை. ம்.
ஆரஞ்சு
ஆரஞ்சு இருக்கா?
ஆரஞ்சு எடுத்துருக்கேன்லம்மா.
இது
ம், இது ஆரஞ்சு.
ப்ளூ
அம்மா பிங்க்குமா?
சி பிங்க்கு.
பிங்க் கலர் வேணுமா?
ம்.
பிங்க் எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு.
இங்கே எடு.
இந்த இது நல்லா இருக்கு.
ஏன்?
இதை எடுத்துக்கோ. சரி ஓகே, இதை எடு. அது ஓகே. இது கொஞ்சம் கிராண்டான ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் இல்லையா? இதெல்லாம் ரஃப்யூஸ் ட்ரெஸ். இது அம்மா எடுத்திருக்கு. இது ரஃப்யூஸ்க்கு கொஞ்சம் கிராண்டடாக எடுக்கணும்னு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா இருக்குது, பொம்மையெல்லாம் போட்டு. ம் பாருங்க, குச் குச்.
நல்லா
ஒரு முடிச்சு பார்க்க முடியும், இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆகும். இந்த பத்து ரூபா போயிட்டாரு.
இந்த ட்ரெஸ் ஓகேயா? ட்ரெஸ் நல்லா இருக்கா? வீடியோ நல்லா இருக்கா?
நல்லாயிருக்கு.
இதான் எடுக்க போகிறேன். இதே நல்லா இருக்கும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் போட்டுக்கோங்க.
ம்.
ஓகே, வச்சு.
இது வந்து வருமா? அன்னைக்கு எடுத்தீங்கல்ல ஒரு வீடியோ, வரவே இல்லையே.
ம் ஏன் போட்டோமே?
அதெல்லாம் போட. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டோம். வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ட்ரெஸ் எடுத்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ட்ரெஸ் எடுக்க வீடியோ வந்து எங்கள் அம்மா தான் கேப்சர் பண்ணாங்க. ஏன்னா ராம வந்து காரில் இருந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டான். காரில் வந்து ரோட்டில் நின்றனால சரி போலீஸ் கீலீஸ் வந்துருவாங்களோ, ஐயோ போலீஸ் யாரும் வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ராம வரல. நாங்கள் தான் போனோம், போய் எடுத்தாச்சு. நாளைக்கு காலையில் கிளம்ப போகிறோம். நாங்கள் கீரமங்கலம் போயிட்டு ஈவினிங் ரிட்டன் வந்துடுவோம். ஏன்னா இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, முக்கியமான சில பல வேலைகள்லாம் பெண்டிங்கில் வச்சுட்டு போகிறோம். வீட்டு வேலை தான், வேறு என்ன. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் ஒரு ஹாப்பி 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 நியூஸோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுக்கான வேலையும் இன்றைக்கி தான் நடைபெற்றிருக்கு. அது என்ன நியூஸு அப்படின்றத உங்களுக்கு நேற்று நாங்கள் முன்னாடியே சொல்லியிருப்போம், இதுக்கு இது கொஞ்ச நாளில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அதுக்கான டேட் கண்டிப்பாக நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பர் சூப்பர் அப்கமிங் நியூஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு போகிற வீடியோ விலாகு, தம் என்னோடய மை அதாவது மருமகனை போய் பார்க்குறது வைக்கிறது எல்லாமே வந்து அப்கமிங் வீடியோவில் உங்களுக்கு வரும். நிறையா கொஸ்டின்ஸும் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கீங்க. அதுக்கான ஆன்சர் வீடியோவும் கண்டிப்பாக நான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வீட்டோட அப்டேட்டு வீட்டு வீடியோ போடுறேன்னு சொன்னீங்க. ஒன்று ஒன்றா இப்போ போடவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஒன்று ஒன்றா போடுறோம் குட்டீஸ். கொஞ்சம் சில பல வேலைகள் இருந்தனால போட முடியல. வீட்டில் வேற இப்போ ஆள் வந்துட்டாங்க, ஆச்சும் பெயிண்டிங் ஒர்க் ஆள் வந்துட்டாங்க. அவங்கள வச்சுட்டு நம்ம வீடியோ எடுக்க முடியாது. அதனால நாங்கள் வந்து அதை வந்து பெண்டிங்கில் வச்சுருக்கோம். ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு ரூம்ல இருந்து ஒரு ஒரு பார்ட் பார்ட்டாக நாங்கள் வந்து எல்லாத்தையும் காமிக்கிறோம். ஃபால் சீலிங்லேருந்து எல்லாமே எல்லாமே அப் டு எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறோம். ஒரு ஆள் மட்டும் அக்கா எத்தனை லட்சம் வந்துச்சுக்கா உங்க வீட்டுக்கு, ஒவ்வொன்றா சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டுட்டே இருந்தீங்களா. அந்த பொண்ணுக்கு நான் என்ன சொல்றேன்னா, கண்டிப்பா வீட்டெல்லாம் முடிச்சுட்டு அந்த வீட்டுல போய் உக்காந்து நாங்க வந்து எவ்வளோ செலவாச்சு, ஒவ்வொன்றுக்கும் இவ்வளோ செலவாச்சுன்னு கண்டிப்பா நாங்க வந்து ஒரு ரெண்டு நோட்டு கிட்ட காலி ஆயிடுச்சு. அதை ஃபுல்லா நாங்கள் கண்டிப்பா ஷேர் பண்றோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு எதை எதை ஷேர் பண்ணணுமோ அதை ஃபுல்லாமே நாங்க ஷேர் பண்றோம். வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு? கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோ சூப்பரான வீடியோ, தரமான வீடியோ உங்களுக்கு வரும். மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.